எடப்பாடியாருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
புள்ளி விவரங்கள் 2041 ரூபாய் என்ற ஒரு புள்ளி விவரம் இருந்தால் அதை கூட அப்படியே சொல்லக்கூடிய அளவிற்கு அவருக்கு இன்று இருக்கிற அளப்பரிய வெற்றி.
யாரு நம்ம பொள்ளாச்சி தம்பிங்களாமா? அவர் என்ன பண்றாருன்னு நீங்களே பாருங்க.
மனிதனின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு புத்தகம் என்றால் அல்பர்ட் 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 ஐன்ஸ்டீன்.
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன்.
அடிமைகளின் சூரியன் என போற்றப்பட்டு அபிராகம் அபிராகம் அபிரா
சரி சரி.
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது, தனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது,
அட கன்றாவியே.
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது
இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன்.
தமிழ் இலக்கியங்களை நூல்களை ஒரு மாணவன் 100 ஆண்டு காலம் படித்தாலும் படிக்க முடியாது முடியாது படிக்க முடிக்க முடியாதது.
கடைசியாக படித்த புத்து வந்து உள்ள வச்சிருக்கிறேன், உள்ள வச்சிருக்கிறேன்.
என்ன ஜென்மம்?
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
முடிச்சிடலாம்.
யாரிடையும் சிபாரிசுக்கு நான் போனது கிடையாது. என்னுடைய சொந்த முயற்சியால் உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கின்றேன்.
2016 ஒரே ஓனர், வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் போயிருக்கு.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல.
வண்டி ஜீட்டா மாடல் இது. பினான்ஸ் ஆப்ஷனும் இருக்கு. 2016 இது, ஒரே ஓனர்.
Abraham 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 Lincoln.
ஏப்பா எல்லாரும் விவால்டி பண்ணிட்டு டகால்டி பண்ணுவாங்க, நீ டகால்டி பண்ணிட்டு விவால்டி பண்றிய.
புத்தகங்களை படித்தே உயர்ந்த
இபிகோ 300.
சான் பிரான்சிஸ்கோ டெக்ஸ்லா நிறுவனம்.
மொத்தமே 4 வருடம் தான் இருக்கு.
4 வருடம் தான், ஆனா கூட்டத்துல எழுதிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா? அதுடா கூட்டெழுத்து.
நான் படிச்சிருக்கல கூட்டெழுத்து. அந்த டீச்சர்ட்ட
அப்படிதான் எழுதிருப்பாங்க.
லாஸ் ஏஜென்ஸ் ஏஜென்ஸ் ஏஜென்ட்.
நீ எத்தனாவது வரை படிச்சிருக்க? நான் 7வது பாஸ்னே.
லாஸ் ஏஜென்ஸ். மானங்கட்ட எடப்பாடி பழனிசாமி அரசு என்று சொன்னால்
ஒரு சின்ன பயலா இருந்தாலும் குத்து மதிப்பா சொன்னது விழுந்து போச்சு நினைச்சு பெருமைப்படுறத விட்டு அடிச்சுட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
2 முதல் 10 வயது வரை உள்ள ஏழை குழந்தைகளுக்கு
<laughs>
சத்துணவு திட்டத்தினை செமையாக செயல்படுத்த பொருட்டு.
புரியுதா நீ சொல்றது? புரியுது உனக்கு? புரியுது சார்.
கல்வினை தொடர அறிவதில் நான் மக்க, அறிவதில் நான் மக்க.
அப்படின்னா
இந்த நிறுவனம் புரிந்துணர்ந்த ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்து
தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிட்டு.
இந்த விழா நல்ல முறையில் ஏற்பாடு செய்த இந்த அஞ்சய பாத்திர பவுண்டேஷன்.
எவன் நீ? அவன் நீ அவன் எவன்?
இந்த அஞ்சய பாத்திர பவுண்டேஷன்.
அஞ்சு பாத்திரம்னா என்ன? அஞ்சரை பாத்திரமா இருக்கும்.
சுதந்திர போராட்ட வீரர் சர் சுவாமி ஐயர், கணித மேதை சீனிவாச ராமானுஜம், கம்ப ராமாயணம் தந்த சேக்லா.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
எண்ணி பாருங்க, இது ரெக்கார்டு, மாத்த முடியாது. நீட் தேர்வை கொண்டு வந்தது 2019 காங்கிரஸ் தலைமையில ஆட்சி.
அடா பாவி, காதுல பூ சுத்தலாம், இவன் 70 mm பிலிமியே சுத்தி இருக்கான்.
ஃபில்மா?
ஓ, அப்போ உனக்கு மேட்டரே தெரியாதா?
2019 காங்கிரஸ் தலைமையில ஆட்சி.
மூணாவது எறும்பு பொய் சொல்லிடுச்சு.
சமதி, நாம நல்லா ஏமாந்துட்டோம். மூணாவது எறும்பு பொய் சொல்லிச்சா?
நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்ல, நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்ல.
அவன் பேச பேச அவனை அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலர் விட்டு ஏத்தி ஏத்தி இறக்கணும்னு தோணுச்சு.
எனக்கு தற்புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது.
ஏர் ஓட்டுறவன் இளிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா? வேண்டாம், அவருக்கு பிள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேர் வச்சு.
இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும்.
மனமே பெண்களை நாடாதே, மனமே பெண்களை தேடாதே, மனமே பெண்கள் பக்கம் பார்க்காதே.
பாடுறா பாட்ட. இப்படி ஒன்னா உடச்சுக்கிட்டா என்னைக்கு முடிக்கிறது?
பயம், அந்த பயம் கொஞ்சம் நல்லது. அந்த பயம் இருக்கட்டும். என் பேர் பார்த்தாலே கொஞ்சம் நடுங்குறாங்கல்ல, அந்த பயம் நல்லது அவங்களுக்கு. இதுக்கப்புறம் தான் விளையாட்டே ஆரம்பிக்க போகுது.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அந்த பயம் கொஞ்சம் நல்லது, அந்த பயம் இருக்கட்டும். என் பேர் பார்த்தாலே கொஞ்சம் நடுங்குறாங்கல்ல.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சீமான் வந்து என்ன சொல்றாரு, நீ படிக்க வேணாம், ஆடு மேய், உனக்கு அரசு வேலை போட்டு தரேன்றாரு.
இந்த காலத்துல படிப்பு செல்வம் இல்லைன்னா உலகத்துல இருக்கிறதே பிரயோஜனம் கிடையாது. ஒருவனை ஒருவன் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவன் நிற்கவே மாட்டான். ஏன்னா நாய் வாழ சுட்டினா நிற்குமா? நிமித்தி நிமித்தி விட்டா நிற்குமா? நிற்கவே நிற்காது. அவன் அதை விட மோசமான நாய்.
ஆடு மேய்க்கிறது அரசு வேலை கொடுக்கறது சாத்தியமாகுமா?
அது ஒரு காலம் ஆகாது. அவன் சொல்றான், நீங்களும் கேட்கிறீங்களா? முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் ரோட்டு வேலைக்கு போக வேண்டிய ஆளு அரசியல்ல பேசிக்கிட்டு இருக்கான்.
யாரு?
சீமா சீமா அவன் எல்லாத்தையும் ஏமாத்தி டேலண்டா ஏதாவது பண்ணிக்கலாம்னு நினைக்கிறான். ஏமாத்திக்கலாம், நடக்கவே நடக்காது. அவன் வேலையே பலிக்காது.
நான் ஒரே ஒருத்தர் சினிமாவில் யாரை கண்டு அச்சப்பட்டிருக்கேன் அப்படின்னா சீமானை கண்டு அச்சப்பட்டிருக்கேன், உதவி இயக்குனராக இருக்கும்போது.
யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு சொன்னீங்க, அவரை பார்த்தோன்னா வணக்கம் போட்டீங்க.
நான் எங்கடா வணக்கம் போட்டேன், அவரை பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா கையை அப்புன்னு போயிடுச்சுடா.
ஏன்னா இவ்வளவு பிரமாதமாக கதை சொல்லும் சீமான் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்காரு. நான்லாம் என்ன ஆவேன்? அவருடைய பாஞ்சாலங்குறிச்சி படத்திற்கு பிறகு பார்த்திபன் கதை சொல்ல வர்றாரு. அவர் உதவியாளரோட மோட்டர் பைக்கில் வர்றாரு. வந்து ஒரு கதை சொல்றாரு, காதல் ஒளிகன்னு. எனக்கு இன்னும் கதை ஞாபகம் இருக்கு. ஃபிலிம் சிட்டியில் அப்போ பின்னாடி காட்டேஜ் இருக்கும். அந்த காட்டேஜுக்கு வந்து கதை சொல்றாரு. 2.25 மணி நேரம் கதை சொல்றாரு. 2.25 மணி நேரம் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா 50 லட்சம் இருந்திருந்தா சீமான் இயக்குனராக போட்டு நான் படம் எடுத்திருப்பேன். அந்த படத்தை சுற்றி இருந்த எல்லோரும் அந்த எண்ணத்தை கொண்டு வந்துட்டாரு. 2.5 மணி நேரம் கதை சொன்னதில்ல அவ்வளவு பிரமாதம் கதை சொல்லுவார். நான் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ பிரமாதம் கதை சொல்றாருன்னு. ஆனால் இன்னைக்கு அரசியலில் அவர் என்னை ஒரு புள்ளி கூட அச்சுறுத்தலை.
நிஜமாவா? டேய் ஓடி போயிரு, கிட்ட வந்து சுட்டு திருடுவேன்.
ஏன்னா இன்னமும் ஒரு கதை சொல்லிட்டே இருக்காரு, அங்கிருந்து மாறவே இல்லை.
கலைஞர் கருணாநிதினு சொல்றாங்களே, அவங்க கலைஞர்னா முதல்ல என்ன?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க?
ஆர்டிஸ்ட். அவர் என்ன ஆர்டிஸ்ட் பண்ணாப்ல அப்படின்னு முக்கிய அடிப்படையாக ஒரு கேள்வி வருது.
உனக்கு இருக்க வியாதிக்கு நீ வெளியே அலையக்கூடாது. கரெக்ட்.
இப்போ செவத்துல எதுவும் படம் வரைஞ்சாப்லையா? இல்லை ஏதோ புத்தகத்தில் போய் படம் வரைஞ்சாப்லையா? இல்லை ஓவியராக இருந்தாப்லையா? இதுதான் வருது. ஆர்டிஸ்ட் நடிகர் எப்படி சொல்லலாம், ஏதாவது சொல்லலாம். அவங்களை கலைஞர்னு கூப்பிட்றாங்க.
அம்பேத்கர் வக்கீலுக்கு தானே படிச்சாரு. அப்போ வக்கீல் தானே பிஏபிஎல் தானே சொல்லணும். அது ஏன் டாக்டர் அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர்? அவர் ஊசி எடுத்து போடுவாரா எங்கள் ஐயா மாதிரி? இதுக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியல, அதனால தான் கேட்குறேன். எங்கள் ஐயா படித்து, எங்கள் சின்ன ஐயாவும் எங்கள் ஐயாவும் வந்துட்டு படித்து டாக்டருக்கு டிஆர்னு போட்டுக்கிட்டாங்க. ஆனால் அவர் எதுக்கு போட்டிருக்காருன்னு இன்னும் தெரியல, சொல்லுங்கள்.
இதுக்குதான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
அங்கு மீட்பு பணியின் போது ராணுவம் நிர்மாணித்த பெய்லி பாலத்தில் நடந்து சென்று பாதிப்புகளை பிரதமர் மோடி பார்வையிட்டார்.
இந்த நிலையில் சூரல்மலையில் போடப்பட்ட தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது.
நம்ம தாதா ஒரு பாலத்து மேல காலை வச்சாரு, அந்த பாலமே இடிஞ்சு போச்சு.
கேள்வி கேட்கிறேன், தமிழ் தேசியம் பேசுகிற நீங்கள் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் போட்டிடுறீங்க?
அப்ப இந்த ஆபரேஷனை மண்டபத்துல வச்சு முடிச்சிடுறேன். முடிச்சிருவோம். ஆனா அது வரைக்கும் நீர் தான் எனக்கு உளவாளி. என்னென்ன நடக்கின்றது அப்பப்ப தகவலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எனக்கு தகவலை கொடுத்துக்கிட்டே இருங்க.
Yes, yes, yes.
இது வரைக்கும் அதுக்கு அவங்க விடையே சொல்லலை. உங்களுக்கும் இந்தியாவுக்கு என்ன தொடர்பு? நீங்க தமிழ்நாட்டு தேர்தலில் போட்டியிட்டால் கூட முதலமைச்சராகி தமிழ் தேசியம் பெற முடியுமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
முதலமைச்சரானால் கூட இந்திய ஒன்றியத்துக்கு உட்பட்டதாகத்தானே அது இருக்க முடியும்.
மச்சான், யாரும் பார்க்கல.
அதுக்கு அண்ணன் விளக்கம் கொடுத்துட்டாரு. தேங்காய் பத்தை வாங்கிட்டு போறவன் நினைச்சியா நீ? தேங்காய் மொத்தமும் என்னதுதான், இந்தியாவே எனக்கு தான், இந்தியாவே தமிழ் தேசிய பூமி தான், நான் அதிபர் ஆகுவேன், இந்திய தமிழ் தேசியத்தை உருவாக்குவேன், அந்த லைனுக்கு வந்துட்டாரு.
சரி, அது மருத்துவத்தை தான் காட்டணும்.